நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சங்கீதா ராம்குமாருங்க. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, இப்போ வரிசையாகவே நம்ம தடையை பற்றி நம்ம அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்த்தோம், என்னென்ன கிரக அமைப்புகள் திருமண தடை ஏற்படுத்துதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு எந்த உறவுகளால திருமண தடை அப்படிங்கிறது ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போங்க. நமக்கு உறவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாங்க தாய், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தந்தை, அடுத்து சகோதரன், சகோதரன் சகோதரி, சகோதரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மாமன் வர்க்கம், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க. பெரியவங்க அப்படிங்கும்போது இவங்களாம் தான் நம்ம ரொம்ப முக்கியமான உறவுகள் அப்படின்னு நம்ம சொல்வோம். இப்போ இந்த உறவுகள் பாருங்க, கட்டாயம் நமக்கு நல்லது நினைக்கக்கூடிய உறவுகள் தான். ஆனால் ஒரு சில சமயத்தில் ஒரு சில ஜாதக அமைப்பில் இவங்களாலையும் வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை ஆகிறதுல சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அதனால அப்படி அமைப்புகள் இருக்கிற ஜாதகத்தில் இப்போ வந்து சூரியனால தடை ஏற்படுதா, தன் தாய்க்கான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒருத்தங்களுக்கு சந்திரன், தந்தைக்கான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சகோதரனுக்கான கிரகம் சகோதரத்துக்கான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய், மாமனுக்கான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன். பெரியவங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்க பெரியவர்கள் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து குரு வந்து அதிபதியாக வந்துடுறார். இப்போ சந்திரன்னா யார் யாருக்கெல்லாம் அம்மாவால கிரக அமைப்பினால தடை ஏற்படுது, யாருக்கெல்லாம் சந்திரன் அதாவது தந்தையால சூரியனை வச்சு நம்ம பார்க்கணும். அடுத்து சகோதரர்களால யாருக்கெல்லாம் திருமண தடை ஏற்படுது அப்படிங்கிறத செவ்வாயை வச்சு பார்க்கணும். அடுத்து மாமன் வர்க்கத்தினால யார் யாருக்கெல்லாம் திருமண தடை ஏற்படுது அப்படிங்கிறது புதனை வச்சு பார்க்கணும். அடுத்து குடும்பத்தில் இருக்க பெரியவர்களால யார் யாருக்கெல்லாம் தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து குருவை வச்சு பார்க்கணுங்க. ஓகே, இப்போ இவங்களாலெல்லாம் நமக்கு ஏங்க அப்பா எனக்கு நல்லதான்னு நினைப்பாரு, அம்மா எனக்கு நல்லது தானே நினைப்பாங்க, எப்படிங்க அவங்க வந்து எங்களுக்கு கல்யாணம் பார்க்கும்போது தடை வரும் அப்படின்னு கேட்டால் நம்மளோட கர்மாக்கு தகுந்தபடி இதுதான் நம்ம ஜாதக அமைப்பு வரும். அப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் நம்ம ஜாதகத்தில் தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுன்னா தந்தை வந்து திருமண விஷயத்துல மிக முக்கியமான பங்கு எடுக்காம தாயார்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடலாம். இதே மாதிரி தாயார் சைட்ல வந்து கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா அதுக்கான திருமண விஷயத்த தந்தை கிட்ட ஒப்படைச்சிடலாம். இந்த மாதிரி மாத்தி ட்ரை பண்ணும்போது அந்த திருமணம் தடை இல்லாம நடக்கும். ஓகே, இப்ப தந்தை மூலியமாக தடை ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தந்தைனா என்ன சொன்னங்க? சூரியன் சொன்னா, அதனால ஃபர்ஸ்ட் தந்தையால் யாருக்கு திருமண தடை? அது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னாங்க, ராகு தாங்க மிக முக்கியமான பங்கு வகிக்குது திருமண தடையில. அப்ப சூரியனுக்கு ஃபர்ஸ்ட் ரூல் நம்ம வந்து ரூலா பிரிச்சுக்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னா, சூரியனுக்கு 1, 5, 9 அதாவது திரிகோண ஸ்தானத்துல ராகு அல்லது கேது இருப்பது. சோ ஃபர்ஸ்ட் ரூல் என்னங்க? ரூல் நம்பர் 1, சூரியனுக்கு 1, 5, 9 ராகு இருக்கிறது. அடுத்து ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல வந்து சூரியன் இருக்கிறது. Rule number 2, Rahu Ketu mid பாயிண்ட்ல சூரியன் இருக்கிறது. அது என்னங்க மிட் பாயிண்ட்? சூரியனுக்கு 1, 5, 9 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுவும் ஒரு சிலருக்கு தெரியலன்னா அதுவும் நம்ம விளக்கிடலாம். இப்ப லக்னம் வந்து ஒருத்தங்க துலா லக்னத்துல இருந்தாங்க அப்படின்னா இங்க வந்து சூரியன் இருக்கார். இந்த சூரியனுக்கு 1, 2, 3, 4, 5 இந்த இடத்துல ராகு. இந்த ராகுக்கு எப்பயுமே ராகுக்கு 150 டிகிரியில தான் 7வது இடத்துலதான் கேது இருக்கும். அப்ப இந்த சூரியனுக்கு 1, 2, 3, 4, 5 ராகுவோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க சூரியன்லயே ராகுவோ, அப்படி இல்லை அப்படின்னா சூரியனுக்கு 9ல 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 9ங்கும் போது லக்னமா வந்துருது. அப்ப இந்த இடத்துல ராகு இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தந்தை வழியில தடை அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் ரூல். ஓகே, அடுத்து ரெண்டாவது ரூலு, ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல சூரியன் இருக்கிறது. அது என்னங்க ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு கேதுகள் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க?
வந்து நமக்கு ஆப்போசிட்ல இருக்கும், 180 டிகிரியில இருக்கும், ஒரு நேர்கோட்டுல இருக்கும் இப்படி. இப்ப ராகுல இருந்து 4வது இடம் பிளஸ் 10வது இடம், இந்த இடத்துக்குள்ள வந்து நம்ம சூரியன் இருக்கிறது தான் வந்து மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ராகு இருக்காரு, இங்க கேது இருக்காரு. இப்ப ராகுக்கு 4, 1 2 3 4, சரி இப்படி எடுத்துக்கலாம். ராகுக்கு பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம் தானே ராகு, அதனால 1 2 3 4, 4ங்கும் போது இங்க வந்து என்ன வீடுங்க, தனுசு வீடு. இந்த தனுசு வீட்டுல சூரியன் இருந்தாலோ 1 2 3 4, ஓகே. அப்புறம் 5 6 7 8 9 10, இந்த 10ல சூரியன் இருந்தாலோ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராகு அல்லது கேதுக்கு வந்து பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு ராகு இங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கேது இங்க இருக்குமா? அப்ப கேதுக்கு வச்சுக்கிட்டாலும் 1 2 3 4 தனுசு, 4க்கு அப்புறம் 5 5 6 7 8 9 10, இது வந்து மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா கேதுக்கும் 10 வந்துரும். அப்படிங்கும்போது இந்த ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல சூரியன் இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா திருமண தடையை ஏற்படுத்தும். அடுத்து சூரியனுக்கு மூணாவது பாயிண்ட், ரூல் நம்பர் 3, சூரியனுக்கு 1 5 7 9ல வந்து சனி இருக்கிறது. சூரியனுக்கு 1 5 7 9ல சனி இருக்கிறது, அதுவும் நம்ம பார்த்துருவோம். மொத்தம் இது வரைக்கும் 3 பாயிண்ட் பார்த்திருக்கோம். சூரியனுக்கு 5 1 5 7 9. இப்ப சூரியன் எங்க இருக்காரு அப்படின்னா இங்கேயே வந்து நமக்கு சனி இருக்கிறது. சூரியன் சனி சேர்க்கை பெற்று இருக்கிறது. சூரியன்ல இருந்து 1 2 3 4 5 இந்த இடத்துல சனி இருக்கிறது. அடுத்து 7ல சனி இருக்கிறது. அடுத்து 9ல சனி இருக்கிறது. இது மாதிரி இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியன் வந்து திருமண தடையை வந்து ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாம சனியோட பார்வையில சூரியன் இருந்தாலும் திருமண தடையை ஏற்படுத்துவார். அதாவது சனியோட பார்வை என்ன அப்படின்னாங்க 3 7 10. சனியோட 3 7 10ஆம் பார்வையில சூரியன் இருந்தாலும் அது வந்து திருமண தடையை ஏற்படுத்தும்.
இப்ப மேஷத்துல சனி இருக்கார். இப்ப சனிக்கு இங்க மிதுனத்துல இருக்க சூரியன் பாருங்க, 1 2 3. இப்படி சனி வந்து மூணாம் பார்வையா பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா திருமண தடையை ஏற்படுத்துவார். இது வந்து ரூல் நம்பர் 3. அடுத்து ரூல் நம்பர் 4, சூரியன் பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை. இது இருந்தாலும் ஏன் அப்படின்னாங்க, சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியம்ல திருமணத்துக்கு, களத்திரக்காரகன்னு சொல்லுவோம்ல, அதனால அந்த களத்திரக்காரகனோட சுக்கிரன் சேரும் போதும் வந்து தந்தை வர்க்கத்தால் திருமண தடை அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரூல் நம்பர் 5, 9ல 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் இல்லைங்க, அந்த இடத்துல சனியோ அல்லது ராகு கேதுவோ. ஏன்னா 9ஆம் இடம் தந்தைக்கான ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். தந்தைக்கான ஸ்தானத்துல வந்து அசுப கிரகங்களான சனியோ ராகு கேதுவோ இருந்தாலும் திருமண தடையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ரூல் நம்பர் 6 வந்து 7ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது. 7ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது. அடுத்து ரூல் நம்பர் 7 அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் பாதகாதிபதியா வர்றது. சூரியன் பாதகாதிபதியா வர்றது, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரூல் நம்பர் 7. அடுத்து சூரியன் வந்து நீசமா இருக்கிறது, அது வந்து ரூல் நம்பர் 8. சூரியன் நீசமாகி இருப்பது. இந்த மாதிரி ஒரு 8 ரூல் இருக்குங்க. இந்த 8 ரூல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்புல எந்த ஒரு ரூல்ல வந்து சூரியன் இருந்தாலும் அவர் வந்து தன்னோட மகனோ மகளோ அவங்களோட திருமணத்துல முக்கியமான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவங்க எடுத்து வைக்க கூடாதுங்க. அதுல சில சில தடைகள் வரும். அதனால முக்கியமான விஷயங்கள் பேசும்போது அவங்க அம்மா மூலியமாக வச்சு பேசும்போது திருமணம் தடை இல்லாம எளிமையா நடக்கும். ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வந்து ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னா சூரியனுக்கு 1, 5, 9 ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறது. அடுத்து ரூல் நம்பர் 2, ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல சூரியன் இருக்கிறது. மிட் பாயிண்ட் அப்படிங்கறத நான் சொல்லியிருக்கேன், நீங்க மறுபடியும் ஒரு தடவை நீங்க எடுத்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு 1, 5, 7, 9 சனி இருக்கிறது. அப்படி இல்லைன்னா சனியோட பார்வை தனது 3ஆம் பார்வையா 7ஆம் பார்வையா 10ஆம் பார்வையா சூரியனை பாக்குறது. ஓகே. அடுத்து ரூல் நம்பர் 4, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் வந்து சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று இருக்கிறது. அடுத்து ரூல் நம்பர் 5 வந்து பார்த்தோம்னா 9ஆம் இடம் தந்தைக்கான ஸ்தானத்துல சனியோ இல்ல ராகுவோ கேதுவோ இருக்கிறது. அடுத்து ரூல் நம்பர் 6, 7ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறது.
அடுத்து ரூல் நம்பர் 7, சூரியன் வந்து பாதகாதிபதியாகவே வர்றது. அடுத்து ரூல் நம்பர் 8 வந்து பார்த்தோம்னா சூரியன் நீசமாகி இருப்பது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தந்தையால ஏற்படக்கூடிய திருமண தடை. ஓகே, அடுத்து வந்து தாயாரால் யாருக்கெல்லாம் வந்து திருமண தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தாயார்னாங்க, தாயாருக்கான கிரகம் என்னன்னு சொன்ன சந்திரன். ஓகே, அப்படியே சில ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் தான் இதுல. ஃபர்ஸ்ட் இங்க சூரியன் ஃபர்ஸ்ட் ரூல் என்ன சொன்னோம்? சூரியனுக்குன்னு சொன்னோமா? இப்ப இந்த இடத்துல அப்படியே நம்ம சந்திரனா மாத்திக்கலாம். சந்திரனுக்கு 1, 5, 9 ராகு கேது இருக்கிறது ஒரு தோஷத்தை ஏற்படுத்தும். பாத்துடலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இங்க சந்திரனோடவே சேர்ந்து ராகுவோ கேதுவோ இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா சந்திரனுக்கு 5, 1 1 2 3 4 5 இங்க வந்து கேது இருக்கிறது, கேது ஆர் ராகு இருக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 5 6 7 8 9 இந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா திருமண தடையை ஏற்படுத்தும். 1ல 5ல 9ல. இது வந்து ரூல் நம்பர் வந்து 1. அடுத்து ரூல் நம்பர் 2, ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல சந்திரன் இருப்பது. ராகு கேது மிட் பாயிண்ட்ல எந்த கிரகம் இருந்தாலுமே பாருங்க அது நமக்கு தொந்தரவு தான் கொடுக்கும். மிட் பாயிண்ட்னா நான் ஏற்கனவே சொன்னேன், இங்க ராகு இங்க கேது. ராகு கேதுக்கு 4, நாலாம் இடமான தனுசுலயோ 5 6 7 8 9 10, 10ஆம் இடமான மிதுனத்திலேயோ சந்திரன் இருக்கிறது. பாருங்க, ராகுல இருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த இடங்கள்ல ராகுவோ கேதுவோ இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் திருமண தடையை வந்து தாய் மூலியமாக திருமண தடையை ஏற்படுத்தும். அடுத்து மூணாவது ரூல் என்ன அப்படின்னாங்க, இந்த சூரியனை தூக்கிட்டு சந்திரன் அப்ளை பண்ணிக்கலாம். சந்திரனுக்கு 1, 5, 7, 9ல சனி இருக்கிறது. சந்திரன் சனினாவே நம்ம என்ன சொல்லுவோங்க? புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். இந்த புணர்ப்பு தோஷம் நான் பார்த்த வரைக்குங்க நிறைய பேர்த்துக்கு ஒண்ணு திருமணம் ஆகிறதுல தடை ஏற்படுத்துது, இல்ல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கணவன் மனைவி உறவுல வந்து சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருதுங்க. ஓகே, அதே மாதிரி சந்திரனை வந்து பாருங்க, சனி வந்து 3, 7, 10ஆம் பார்வையா பார்த்தாலும் இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது வருது. ஓகே, சந்திரனுக்கு 1, 5, 7, 9 சனி. சந்திரன் இங்க அப்படின்னா சந்திரனோடவே சேர்ந்து சனி இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா சந்திரனுக்கு 1, 2, 3, 4, 5ல வந்து சனி இருக்கிறது. அடுத்து 7ல சனி இருக்கிறது. அடுத்து 9ல சனி இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா தாய் மூலியமாக திருமணத்துல தடை ஏற்படும். அடுத்து சந்திரன் பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை, அதாவது தேய்பிறை சந்திரனா இருந்து அதோடு சுக்கிரன் சேர்ந்து இருந்துச்சுனாலும் இந்த வந்து பிரச்சனை தாயாரால் ஏற்படும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தாயாருக்கான கிரகம் வீடுன்னு பார்த்தோம்னா 4ஆங்க. அந்த 4ல சனி, 4ல சனியோ ராகு கேதுவோ இருக்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துல தடை ஏற்படுத்தும். அடுத்து ரூல் நம்பர் 6 என்னன்னா 7ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது, அதுவும் தேய்பிர சந்திரனாகவோ பாதகாதிபதியோ இருந்து 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் தாய் மூலியமாக திருமணத்துல தடை ஏற்படும். அடுத்து ரூல் நம்பர் 7, சூரிய அதாவது சந்திரனே பாதகாதிபதியா வர்றது. சந்திரனே அந்த அவங்களோட லக்னம், அந்த பையனோடவோ பொண்ணோடவோ லக்னத்துக்கு பாதுகாதிபதியா வரும்போதும் தாயால திருமணத்துல பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி சந்திரன் வந்து நீசமாகி இருப்பது, இது வந்து ரூல் நம்பர் 8. ஓகேங்களா? இந்த 8 ரூலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்துல தாயாரால திருமண தடையை ஏற்படுத்தும். அதனால இங்க இந்த அமைப்பு எதுல வந்து இந்த 8 ரூல்ல எந்த ரூல் இருந்தாலும் பாருங்க, ஒரு குழந்தைக்கு வந்து திருமணம் டிலே ஆனுச்சு அப்படின்னா அவங்க அம்மா முக்கியமா முன்னின்னு வந்து திருமணத்தை ஏற்பாடு பண்ணாம அவங்க தகப்பன்கிட்டயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ ஒப்படைச்சிட்டு இவங்க வந்து மற்ற வேலைகளை பார்க்கும்போது கட்டாயம் திருமணம் எந்த தடையும் இல்லாம நடக்கும். இதுக்கும் அதேதான் 8 ரூலுங்க. ஃபர்ஸ்ட் ரூல் என்ன பார்த்தோம்? சந்திரனுக்கு 1, 5, 9ல ராகு கேது இருக்கிறது. அடுத்து ரூல் நம்பர் 2, ராகு கேது மிட் பாயிண்ட்ல சந்திரன் இருக்கிறது. அடுத்து மூணாவது, சந்திரனுக்கு 1 5 7 9ல சனி இருக்கிறது. அப்படி இல்லைன்னா சனி 3 7 10ஆம் பார்வையா சந்திரனை பார்க்கிறது. அடுத்து ரூல் நம்பர் 4, சந்திரன் சுக்கரை வந்து சுக்கிரனோட சேர்க்கை இருக்கிறது. ரூல் நம்பர் 5, தாயார் குறிக்கக்கூடிய 4ஆம் இடத்துல சனியோ அல்ல ராகு கேதுவோ இருக்கிறது. அடுத்து ரூல் நம்பர் 6ல 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. அடுத்து ரூல் நம்பர் 7ல சந்திரனே வந்து பாதகாதிபதியா வர்றது. ரூல் நம்பர் 8ல சந்திரன் நீசமாகி இருப்பது. இது வந்து தாயாரால பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சகோதரரால யார் யாருக்கெல்லாம், சகோதரன் ஆறு சகோதரி, உடன்பிறப்புகளால யாருக்கு வந்து திருமண தடை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சகோதரம் அப்படின்னா அதுக்கான கிரகம் என்னங்க? செவ்வாய். அப்ப செவ்வாயோட நிலையை வச்சுதான் நம்ம வந்து இதுக்கு வந்து எப்படி தடையை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நார்மலா எப்பயும் போல செவ்வாய்க்கு 1 5 9ல ராகு கேது இருப்பது. செவ்வாய்க்கு 1 5 9 செவ்வாய் இங்க அப்படின்னா செவ்வாயோடவே ராகு. இப்ப செவ்வாய்க்கு 1 2 3 4 5ல ராகு, செவ்வாய்க்கு 9ல ராகு, 5 6 7 8 9, 9ல ராகு. ராகு ஆர் கேது எதுவா இருந்தாலும் சரி, இது வந்து திருமண தடையை ஏற்படுத்தும். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2 அப்படின்னு பார்த்தோம்னா ராகு அல்லது கேதுக்கு மிட் பாயிண்ட்ல செவ்வாய் இருப்பது. மிட் பாயிண்ட் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். ராகுக்கும் கேதுக்கும் 4 10ல வந்து நமக்கு செவ்வாய் இருக்கிறது. 4ங்கும் போது தனுசுவா வந்துருது. இங்க கேது, இங்க வந்து பாத்தீங்கன்னா மிதுனம், மிதுனத்துல வந்து செவ்வாய் வந்துடுது. எப்படி பாருங்க, ராகுக்கு 1 2 3 4ல செவ்வாய் இருக்கா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க 4 5 6 7 8 9 10ல மிதுனத்துல செவ்வாய் இருக்கு. அப்படிங்கும் போது ராகுக்கு 4 10ல செவ்வாய் இருந்தாலோ கேதுக்கு 4 10ல செவ்வாய் இருந்தாலோ இது வந்து மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மிட் பாயிண்ட்ல செவ்வாய் இருந்தாலும் திருமணத்துல தடை அப்படிங்கிறது வரும். அடுத்து ரூல் நம்பர் 3, செவ்வாய்க்கு செவ்வாய்க்கு 1, 5, 7, 9ல சனி இருந்தாலோ, செவ்வாய்க்கு இப்ப இங்க செவ்வாய் இருக்காரு, செவ்வாய்க்கு இங்கேயே சனியோ, இது 1 1 2 3 4 5ல இங்க சனியோ, அடுத்து 7ல சனியோ, அடுத்து 9ல சனியோ, சனிக்கு வந்து செவ்வாய்க்கு 1 5 7 9ல சனி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து திருமண தடையை சகோதரர் மூலியமாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம சனி 3 7 10ஆம் பார்வையா வந்து செவ்வாயை பார்த்தாலும், சனி வந்து இப்ப இங்க வந்து சனி இருக்கார், இங்க செவ்வாய் இருக்கார். அப்படிங்கும்போது சனி வந்து 1 2 3 மூணாம் பார்வையா செவ்வாயை பார்க்கிறாராங்க. இப்படி பார்த்தாலுமே சகோதர வர்க்கத்தால் திருமண தடை அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து இதுல வந்து நம்ம செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படின்னு நம்ம இதுல எடுத்துக்க தேவையில்லை. அதுக்கு பதிலா நம்ம ஃபோர்த் ரூல் என்ன பார்ப்போம்னா, செவ்வாய் ராகு கேது நட்சத்திர சாரத்துல இருக்கிறது. செவ்வாய் ராகு அல்லது கேதுவோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது. இப்போ ஒருத்தர் துலா லக்னத்துல பிறந்திருக்காருங்க, அவருக்கு வந்து ராகு வந்து செவ்வாய் வந்து பாருங்க கும்பத்துல இருக்கு. கும்பத்துல யாரோட நட்சத்திரத்துல இருக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல இருக்கு. இப்படி பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதுல செவ்வாய் வர்க்கத்தால் சகோதர வர்க்கத்தால் திருமண தடை அப்படிங்கிறது இவங்களுக்கு கன்ஃபார்மா இருக்கு. அதுதான் செவ்வாய் வந்து ராகு கேது நட்சத்திர சாரத்தில் இருப்பது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பாயிண்ட் நமக்கு வந்து ரூல் நம்பர் 5 வேண்டாங்க. அதுக்கு பதிலா செவ்வாய் வந்து 6 8 12 மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கிறது. அஞ்சாவது பாயிண்ட், செவ்வாய் 6 8 12ல இருக்கிறது. இதுவும் சகோதர வர்க்கத்தால் ஒரு தடையை ஏற்படுத்தும். அடுத்து ரூல் நம்பர் 6 அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. அதுவும் செவ்வாய் பாதகாதிபதியாகி, ரூல் நம்பர் 7 வந்து செவ்வாய் பாதகாதிபதியாகி வந்து வர்றதும் வந்து இது பிரச்சனை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து நீசமாகிறது.
செவ்வாய் நீசமானாலும் வந்து பாத்தீங்கன்னா சகோதர வர்க்கத்தால் திருமண தடை அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? இது வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற இடத்துல நம்ம வந்து சகோதர வர்க்கம் முன்னின்று அவங்களுக்கு ஜாதகருக்கு கல்யாண திருமணம் செய்து வைக்கிறதுல கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதேதான் மாமன் வர்க்கம். மாமன் வர்க்கம் அப்படின்னு பார்த்தோம்னா மாமனுக்கான கிரகம் யாருங்க? புதனா. இதே ரூல் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு அப்படியே அப்ளிகபிள் ஆகும். என்ன ரூலு? புதனுக்கு 1, 5, 9ல ராகு கேது இருக்கிறது. அதே மாதிரி ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல புதன் இருக்கிறது. அதே மாதிரி புதனுக்கு 1, 5, 9, 7ல வந்து சனி இருக்கிறது. அதே மாதிரி புதனுக்கு சனி வந்து பாத்தீங்கன்னா 3, 7ஆம் பார்வையா வந்து புதனை பாக்குறது. அடுத்து புதன் வந்து ராகு கேது சாரத்துல நிக்கிறது. அடுத்து வந்து புதன் 6, 8, 12ஆம் இடங்கள்ல மறைஞ்சிடுறது. அடுத்து 7ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் இருக்கிறது. 7ஆம் இடத்துல புதன் இருக்கிறது ஒரு. அதே மாதிரி புதன் வந்து பாருங்க பாதகாதிபதியா வர்றது. அடுத்து பாருங்க புதன் வந்து நீசமா இருக்கிறது. முறையில இருக்கிறவங்க திருமணத்தை முன்னின்று நடத்தும் போது சில சிக்கல்கள் வருதுங்க. திருமணம் அப்படியே நடந்தாலுமே அந்த திருமணம் வாழ்க்கையிலையும் சில சிக்கல்கள் வருதுங்க. அதனால இதுல எந்த ஒரு ரூலா இருந்தாலும் மாமன் வர்க்கம் கொஞ்சம் பின்தங்கி இருந்து திருமணத்துக்கான வேலைகளை செய்யறது சிறப்பு. ஓகே, அதே மாதிரிதான் பெரியவங்க அப்படின்னா நம்ம குருவா எடுத்துக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உறவுகளால நமக்கு திருமண தடை ஏற்படுத்துறதுல முக்கியமான பங்குங்க. இது வந்து சும்மா சொல்லல, நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணி அதன் மூலியமா கிடைச்ச ரிசல்ட் தான் நமக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.